அப்போ இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது வந்து மிக மிகப்பெரிய குற்றங்கிறான். இதை வந்து சஹாபாக்கள் காலத்திலே ஒருத்தர் ப அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு ஒன்று இருக்காங்க இல்லையா, தெரியுமில்ல, உமர் சீரிஸில் கூட வருவார்ல, அவர்கிட்ட வந்து சொல்கிறார் ஒருத்தர், ஒரு முஸ்லீம் வந்து பின்னாடி முஸ்லீமானவர் வந்து சொல்கிறார், இந்த மூணு வசனங்களும் பனி இஸ்ராயல்களை பார்த்து பேசுது. என்னன்னு சொல்லுது, இவங்க தான் காஃபிர்கள், இவங்க தான் ஜாலிம்கள், இவங்க தான் ஃபாசிக்கள் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன அழகான சகோதரர்கள் பனிங்க, பனி இஸ்ராயல்கள் நமக்கு சகோதரர்கள் தானே, அதாவது இப்ராஹிம் நபியோடைய ரெண்டு வம்சம், அந்த வகையில் நமக்கு சகோதர இனம் தானே, என்ன அழகான சகோதரர்கள். கசப்பானதெல்லாம் பனி இஸ்ராயல்கள் தலையில் கட்டிடுறீங்க. குரானில் கசப்பாக இருக்கிற விஷயங்கள்லாம் பனி இஸ்ராயல்களுக்கு, இனிப்பான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க, அல்லாவின் மீது ஆணையாக நீங்களும் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றீர்கள். ரசூலா சொன்னாங்க, வலியவனுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு ஒரு சட்டம், இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்படி தான் ஒவ்வொரு சமுதாயமும் நாசமாக போச்சு. ஒவ்வொரு சமூகமும் நாசமாக போனதற்கு காரணம் இந்த டபுள் ஸ்டாண்டர்டு தான். அல்லாவுக்கு பிடிக்கவே பிடிக்காதது என்ன, ஏன்னா குரானில் அல்லாஹ் சொல்லிட்டான், எல்லாரும் ஒரு தாய் மக்கள்லேருந்து வந்தாச்சுன்ட்டு. அப்புறம் என்னாச்சு, நான் திருடினாலும் குற்றம், நீ திருடினாலும் குற்றம், நான் பொய் பேசினாலும் குற்றம், நீ பொய் பேசினாலும் குற்றம், நீ மன்னராக இருக்கட்டும் மண்ணாங்கட்டியாக இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது.